ஆரியத்தை இந்த மண்ணிலே இன்னும் நிலைநாட்டி கொண்டிருக்க வேண்டும் என்கிற வெறுப்புடையவர்கள், சூழ்ச்சிக்காரர்கள், வஞ்சகர்கள், அவர்களெல்லாம் என்னுடைய உரையை எதிர்ப்பது என்பதை பின்னால் பேசிக்கொள்ளுகிறது எனக்கு தெளிவாக தெரியும். நேரே வந்து பேச முடியாது. நேரே வந்தால் வாயை கிழித்து விடுவேன் நான். தங்களுக்கு என்று இருக்கிற மொழி இது என்கிறதுக்காகத்தான் தம் மொழி தமிழின்னு சொல்லி தமிழ் என்று ஒரு சொல் உருவானது. உலகம் முழுமைக்கும் இருக்கிற அறிவு, அறிவியல் அத்தனைக்கும் சொல்ல சொந்தக்காரர்கள் நம்முடைய மக்கள் என்கிற அடிப்படையான தெளிவு ஒரு 40 ஆண்டுகளுக்கு பிறகு வந்தது. ஒரு மருத்துவனுக்கு தெரிய வேண்டிய சொற்கள் ஏறத்தாழ 3,00,000 சொற்கள். அவையோருக்கு என்னுடைய வணக்கம். பாவாணர் ஒரு 70-80 ஆண்டுகளுக்கு முந்தி ஒரு கட்டுரை எழுதினார். அதில் தலைப்பு, அது அறிஞர்களுடைய தலைப்பு என்கிறது நுட்பமாக இருக்கும், பெரிய பொருள் உள்ளதாக இருக்கும். அந்த தலைப்பு நான் தொடக்கத்தில் படிக்கிற பொழுது வியப்பாக இருந்தது. அவ்வும் கவ்வும் வவ்வும்னு தலைப்பு ஒரு கட்டுரை. இவையெல்லாம் பற்றுதல் கருத்தை அடிப்படையாக கொண்டன என்று தொடங்குவார். அவ்வு அவ்வான்னா அப்பதான் நமக்கு புரியும். அவ்வான்னா என்ன என்றால் அந்த பற்றுகை, வவ்வுதல் பற்றுதல், கவ்வுதல் பற்றுதல், கவர் பற்றி இழுக்கிறது, இழுக்கிறது கவர்ச்சி. கவின் என்ற கவ்வி இழுக்கிற அழகு எதுவோ அது கவின். யா கட்டு, யாக்கை நாடி நரம்பு தசை குருதி இவையெல்லாம் சேர்ந்த கட்டு யாக்கை. யாப்பு என்கிறது கட்டு. அதனால்தான் பாட்டு கட்டுறதுன்னு சொல்லுவார்கள். யாத்தல் என்பது கட்டு, யாப்பு என்கிறது கட்டு. யாழ் என்கிறது நரம்பினாலே கட்டப்பட்ட இசைக்கருவி யாழ் என்கிறது. யாழகு என்கிறது தான் அழகுன்னு வந்தது. கட்டழகு என்று நாம் விளக்கமாக இன்றைக்கு சொல்லுகிறோமே, அதுதான் அழகு. எழில் என்ற பார்த்த உடனேயே எழுச்சியை உருவாக்குகிற அழகு எதுவோ அது எழில். இந்த அவ் பற்றுதல் என்கிற பொருளில்தான் அவ்வை என்று ஒரு சொல் வந்தது. அவை என்றால் செறிந்திருக்கிற, கூடியிருக்கிற கூட்டம், பற்றி இருக்கிற கூட்டம். இந்த அவை என்கிற சொல் சபை என்று ஆகும். அமர் என்கிற சொல் சமர், அமர்க்களம் என்று அமர் என்கிறது சமர் என்றாகும். அந்தி என்கிறது சந்தி என்றாகும். அமயம் என்கிறது சமயம் என்றாகும். அந்த சமயத்திலே இந்த அவை என்கிறது சபை என்று ஆகும். நீட்டோலை வாசியா நின்றான் குறிப்பறிய மாட்டாதவன் நல்ல மரம் என்கிறதுல சபை நடுவே நீட்டோலை வாசியா நின்றான் குறிப்பறிய மாட்டாதவன் நல்ல மரம். இந்த சபை என்கிற சொல் அதுக்கு பிறகுதான் அதை ஆரியத்தில் சபைன்னு திரிச்சு சபான்னு சொன்னார். சபான்னா ஒன்று, நாம் எல்லாம், நான் இப்படி வந்து ஒரு சில ஆயிரம் செய்திகளை உங்களுக்கு சொல்ல முடியும். சபான்னா அது தமிழா தமிழ் இல்லையா, அது எப்படி போனது என்கிறதனுடைய உள்ளே இருக்கிற அந்த மந்திரத்தை பார்த்தா தெரியும். சபை என்கிற அவை என்கிறது அந்த காலத்தில் இப்படித்தான் குழு கூடினது. அந்த குழு அது பற்றியெல்லாம் வள்ளுவர் ஆழமாக மிக ஆழமாக பேசுவார். அவை என்கிறது சபைன்னு ஆன பிறகு ருஷ்ய மொழியிலே போய் சவே SAV, நீங்க ஆக்ஸ்போர்ட் அகராதி எடுத்து பார்த்தால் சவேத் என்கிற அந்த சொல், சவேத் என்கிறது அடுத்தபடியா சோவியத் என்றாகிறது. சோவியத்னா அசம்பிளின்னு பொருள். சோவியத் ரஷ்யா என்ற சோவியத், அதுக்கு என்ன மூலம் போடுகிறான்? சவே என்று போடுகிறான். அது எதிலிருந்து வந்தது? சவை. அது எதுக்கும் எதிலிருந்து வந்தது? அவை. எனவே இந்த அவை என்கிறது சேர்க்கை என்கிற பொருள், அறிவு சேர்க்கையுடைய ஒரு பெருங்கூட்டத்தை. இந்த கூட்டத்திற்கு அருளி என்கிற இச்சிறானை பற்றி அதோடு கலந்து உரையாடுவதற்கு என்று வந்திருக்கிறது ஒரு கூட்டம் என்றால் அடிப்படையில் அவர்கள் எவ்வளவு ஆழமானவர்களாக இருக்க முடியும் என்கிற என்னுடைய தெளிவில் எனக்கு எல்லாம் புலப்படும். எனவே உங்களோடு பரிமாறிக்கொள்கிறது நான் வந்தது என்கிறது இங்கே முதலில் எனக்கு ஒரு அடிப்படை உண்மை தெரியும். அருளி என்கிற வடிவத்தை எதிர்க்கிறது என்கிறதுக்கு தமிழுக்கு எதிரான ஒரு போக்குடைய மனம் வேண்டும். அது இருக்குது, தமிழகத்தில் ஏராளமாக இருக்குது. இதை பற்றி ஆழமாக உட்பகை என்று திருவள்ளுவர் சொல்வார். இந்த இனத்துக்கு இருக்கிற பெரிய கேடு, நம்மவன் போலவே இருப்பான் அவன், என்ன என்ன இந்த இனத்தை ஒழிக்க வேண்டும் என்று கருதுகிறவர்கள் எல்லாம் அந்த உட்பகையாக இருக்கிற நுட்பங்களை அவர்கள் ஆழமா 10 குறள் சொல்றார். உட்பகை என்கிறது அது அது கேள் போலவே இருக்கும், அது கேளல்லார் என்று நுட்பமாக விளக்குவார் அதை.
ஆரிய தொடர்பாக இருக்கிற தொடர்புடையவர்கள் ஆரியத்தை இந்த மண்ணிலே இன்னும் நிலைநாட்டி கொண்டிருக்க வேண்டும் என்கிற விருப்புடையவர்கள், சூழ்ச்சிக்காரர்கள், வஞ்சகர்கள், அவர்களெல்லாம் என்னுடைய உரையை எதிர்ப்பது என்பதை பின்னால் பேசிக்கொள்ளுகிறது எனக்கு தெளிவாக தெரியும். நேரே வந்து பேச முடியாது. நேரே வந்தால் வாயை கிழித்து விடுவேன். நான் சொல்கிறது உண்மை அது. ஏனென்றால் உண்மை அவர்களிடம் இல்லை. மிக இந்த இனம் என்கிறது முதலில் அடிப்படையை தெரிந்து கொள்ள வேண்டும். முழு என்கிற சொல், முழு என்கிற சொல் அனைத்தும் என்று பொருள். மொய் என்ப கலப்பது, முயக்கம் என்பது சேர்க்கை. முயு முழு அனைத்துமாக கலந்திருக்கிறதே அது முழு என்கிற வடிவம்தான் முழுது என்று சொல்கிறோம். முழுது என் கிளவி எஞ்சா பொருட்டே, எதுவும் எஞ்சுதல் இல்லாமல் இருக்கிற அனைத்துமாக இருக்கிற நிலை என்கிறது தான் முழு என்கிறது என்று தான் மொழி என்று தமிழன் முதல்ல இதுக்கு பேர் வைத்தான். அனைத்தும் சேர்ந்தது, ஒலி, கருத்து, கட்டுமானம் அத்தனையும் சேர்ந்த ஒட்டுமொத்த ஒளி தொகுதிக்கு, கருத்து தொகுதிக்கு மொழி என்று பேர் வைத்தான். மொழி தான் மொழி என்றானது. உனக்கு என்கிறது உனக்கு என்றாகிறது போல, உலகம் என்கிறது உலகம்னு சொல்றது போல, மொழி என்கிறது மொழி. இந்த உலகத்திலே இன்றைக்கு 7000க்கு மேற்பட்ட மொழிகள் இருக்கின்றன. அதிலே முதன் முதலாக இந்த மொழிதான் தோன்றியது என்பதற்கு இதற்கு மொழி என்கிறது மட்டுமே பெயர், மொழி என்கிறது பெயர். ஏனென்றால் மற்ற மொழிகள் என்று ஒன்று தோன்றவில்லை. மொழி என்பது இதற்கு மட்டும்தான். அதற்கு பிறகு இப்போ இந்த மண் ஒரு பண்பாட்டு மண். பெண் வடிவத்தை பார்த்தா ஐ, ஐ பெண், ஐ என்கிறது ஆய் என்று நீண்டது. ஆய் என்கிறது யார் உண்மையாக இயன்றாலோ தந்தாலோ அவளை தா ஆய் தாயின்னு சொன்னார்கள். மேலும் எல்லாரையும் தாயி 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 தாயின்னு கூப்பிடுகிற இந்த பண்பாட்டு மண்ணில் உண்மையாக பெற்ற தாயை சொல்வதற்கு நல் தாய் நற்றாய்ன்னு சொல்ல வேண்டியிருந்தது. 2700 ஆண்டுகளுக்கு முந்தி நற்றாய் என்கிற சொற்கள் எல்லாம் மிக பரவலாக tholkappiyam த்தில் கிடக்கிறது பார்க்கலாம். நல் என்ற வேற ஒன்றும் இல்லை, நல்ல என்ற உண்மையான என்று பொருள், நல் என்ற உண்மைன்னு பொருள், அடிப்படையான உண்மை. நற்றாய் என்ற அவதான் உண்மையான தாய், நற்றாய் என்று சொன்னது போல. எதற்கென்றா இப்போ எள்ளிலிருந்து எடுக்கப்படுகிறது எண்ணெய், கடலை எண்ணெய், அந்த எண்ணெய், இந்த எண்ணெய் என்று எல்லாவற்றையும் சேர்த்து ஒவ்வொன்றையும் ஆமணுக்கு எண்ணெய், எண்ணெய் என்கிறது எள்ளில் என்று மட்டும்தான் எடுக்கப்படுவது. எண்ணெய் என்கிற சொல்லை எல்லாவற்றுக்கும் சேர்க்கிற பொழுது உண்மையான எள்ளில் என்று எடுக்கப்பட்ட எண்ணெய் நல்லெண்ணெய் என்று நாம் சொல்கிறோமே, அந்த உண்மையில் தான் இந்த நற்றாய் இருக்கிறது. இப்ப எல்லாரையும் ஆயின்னு கூப்பிடுகிற இந்த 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 மரபிலே ஐயன் என்றா மேலோன்னு பொருள், அப்பாவை குறிக்கிற சிறப்பு சொல், பெரியோரை குறிக்கிற சிறப்பு சொல். ஐயா ஐயா ஐயன் என்று சொல்லும் பொழுது அண்ணனை குறிக்கிற சிறப்பு சொல், மேலோன் என்கிற பொருள்ல. இப்ப எல்லாரையும் ஐயா ஐயான்னு சொல்லுகிற பொழுது, உண்மையான தன்னுடைய அண்ணனை சொல்லுகிற பொழுது தம் ஐயன் என்று சொல்ல வேண்டியிருந்தது. அக்கை என்கிற உக்கை என்கிறதனுடைய திரிவு மேல் என்கிற பொருள். அக்கை என்கிறதை எல்லாரையும் அக்கா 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 என்று சொல்லுகிற இந்த பண்பாட்டு மண்ணிலே உண்மையாக தன்னுடைய அக்கையை தமக்கை என்று சொல்ல வேண்டியிருந்தது, தமையன் என்று சொல்ல வேண்டியிருந்தது. அப்படித்தான் இந்த மொழிகள் வட்டார மொழிகளாக வெறி வெய்தி இந்த நாடு முழுமைக்கும் வேறு வேறு மொழிகளாக மொழிபெயர் தேயங்களாக போயிருக்கிற அந்த நிலையில அங்கு பேசப்பட்ட மொழி அதையெல்லாம் பார்த்துவிட்டு இந்த தமிழர்கள் தங்களுக்கென்றிருக்கிற மொழி இது என்கிறதுக்காகத்தான் தம் மொழி தமிழின்னு சொல்லி தமிழ் என்று ஒரு சொல் உருவானது. இந்த தமிழ் என்கிறது உருவானது இந்த சொல்லுக்குள்ளேயே எது முதல்ல இந்த உலகத்தில் தோன்றினது என்கிற அடிப்படை இது. நான் ஒரு 50 ஆண்டு காலமாக ஒரு பித்துக்கொள்ளி போல இதிலேயே கிடக்கிறேன். அதிலே உலகம் முழுமைக்கும் இருக்கிற அறிவுக்கு சொந்தக்காரர்கள் இந்த தமிழர்கள். உலகம் முழுமைக்கும் இருக்கிற அறிவு, அறிவியல் அத்தனைக்கும் சொந்தக்காரர்கள் நம்முடைய மக்கள் என்கிற அடிப்படையான தெளிவு ஒரு 40 ஆண்டுகளுக்கு பிறகு வந்தது. நாம தான் இது தெரியாமல் இவன் கிடக்கிறான், இவனுக்கு எப்படியாவது இதை தெரிவித்து விட்டு போக வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இயங்கிக் கொண்டிருக்கிறேன். இப்ப யா என்ற கட்டு, யார் என்பது கட்டு, ஞார் என்கிறது கட்டு. இப்ப யான் யான்னு சொன்னா யா அன்னு யான்னு, ஞான்னு அடுத்தபடி நேசல் சவுண்ட் ஞான்னு, பிறகு நான். யா யா அம் யாம் என்று சொன்னா ஞாம் என்றா நாம் என்று சொன்னான். இந்த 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 யார் என்கிறது கட்டு என்கிற பொருள் ஞாறு, ஞாறு என்பது கட்டு, ஞாறு என்கிறது கட்டு என்கிறதுனால தான் உள்ள பற்றை குறிக்கிறதுக்கு நார் என்கிற சொல்லை திருவள்ளுவர் கையாள்வார். சரி, அது நான் பின்னால் வருகிறேன். நார் என்கிறது இந்த உடம்பிலே இருக்கிற உள்ளே இருக்கிற தொடர்பாக இருக்கிற நரம்பு. நாறு, நார்வு, நரபு, நரம்பு என்று வந்தது. உள்ளே கட்டுக்கயிறு போல உள்ளே கிடக்கிற அதை குறிக்கிறதுக்கு நரம்பு என்று சொன்னான். நரவுன்னதும் கிரேக்கன் மொழியிலே லத்தீன மொழியிலே அதனுடைய தீர்த்தானிக்கம் போன்றிருக்கிற எல்லா மொழிகளையும் அவன் கேட்டுக்கொண்டான், நெர்வு கேட்டுக்கொண்டான், நெர்வு நீரோ அப்படின்னு கேட்டான். நீரோ சர்ஜன், நீரோ, நியூராலஜி, நெர்வு என்று சொல்லுகிறதெல்லாம் இவன் கொடுத்தது. அதற்கு பிறகு மூளையில் இருக்கிற எல்லா கூறுகளையும் இப்பொழுது மருத்துவ லெக்சிகான் ஆஃப் மெடிக்கல் டெர்மினாலஜி என்று ஒரு நூலை செய்து கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு மருத்துவருக்கும் ஒரு 10,000 சொல் தான் தெரியும் மருத்துவத்தில். அந்தந்த துறைக்கு எங்கெங்கு வெட்டுகிறார்களோ அது பற்றி தான் தெரியும், அது ஆழமாக தெரியும். ஆனால் ஒரு மருத்துவனுக்கு தெரிய வேண்டிய சொற்கள் ஏறத்தாழ 3,00,000 சொற்கள். அது பற்றிய ஆய்வில் தான், அது பற்றிய தவத்தில் தான் நான் அறையில் பூட்டி கொண்டு உள்ளே கிடக்கிறேன். 3,00,000 சொற்களுக்கு எதிர்காலத்தில் இந்த அருளி உழைக்கிற இந்த உழைப்பு ஒவ்வொரு அறிவு குடும்பத்தின் உள்ளேயும் இந்த அகராதிகள் இருக்கும். 6000 பக்கங்களில் அது வரப்போகிறது. 3,00,000 சொல்லுக்கு. ஏனென்றால் நரம்பு என்கிற சொல்லுக்கு இருக்கிற அடிப்படை சொல்லை கொடுத்தவனுக்கு 350 நரம்புகள் இருக்கின்றன உடம்பிலே. அதுக்கு அதுக்கும் கிரேக்கத்திலிருந்தும் லத்தீனத்திலிருந்தும் ஆங்கிலத்துக்கு வந்திருக்கிறது. அவர்களுக்கு என்ன பொருள் என்று தெரியாது, என்ன அடிப்படையில் வைத்தார்கள் என்று தெரியாது. அது ஆய்வின் வழியாகத்தான் சொல்ல முடியும், அது தமிழில் தான் சொல்ல முடியும். எனவே இந்த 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 அகராதி வருகிற பொழுது தெரியும். சரி, இப்படி ஒன்றொன்றுக்கும் வாரி வீசி இருக்கிறது அறிவியல் என்கிற நிலையிலே. அத்தனை கூறுகளிலும் அறிவு நிலைகளிலே, அறிவியல் நிலைகளிலே வாரி வீசி இருக்கிறது இந்த தமிழ்.